வேலூர் மாவட்டம் நவராத்திரி விழாவை முன்னிட்டு ஸ்ரீ காளியம்மன் கோவில் தேவஸ்தானம் சார்பாக கடஸ்தாபன ஊர்வலம் நடைபெற்றது. ஒரே நேரத்தில் நான்கு அலங்கரிக்கப்பட்ட உற்சவர் திருவீதி உலா வந்ததால் குடியாத்தம் நகரம் கோலாகலம். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நவராத்திரி விழாவை முன்னிட்டு ஸ்ரீ விஸ்வகர்மா ஜெயந்தி பெருவிழா இன்று நடைபெற்றது. நடுப்பேட்டை ஸ்ரீ காளியம்மன் தேவஸ்தானம் சார்பில் நடைபெற்ற இந்த விழாவில் ஸ்ரீ விஸ்வகர்மா, காயத்ரி, சரஸ்வதி, லக்ஷ்மி, காளியம்மன், வீரபிரம்மையங்கார் மற்றும் முப்பெரும் தேவியரின் பிரம்மாண்ட உற்சவர் அலங்காரத்துடன் நான்கு வாகனத்தில் காமாட்சி அம்மன் பேட்டை செல்வ விநாயகர் ஆலயத்திலிருந்து கடஸ்தாபன ஊர்வலம் துவங்கியது.
வாங்க, கொஞ்சம் அப்படியே ஸ்லோவாக போ, ஸ்லோவாக போப்பா, கொஞ்சம் ஸ்லோவா, கொஞ்சம் ஸ்லோவாக போ சொல்லு.
குடியாத்தம் நகரில் காந்தி சவுக் சந்தப்பேட்டை நடுப்பேட்டை வழியாக சென்ற கடஸ்தாபன ஊர்வலம் நடுப்பேட்டை காளியம்மன் ஆலயத்தில் நிறைவு பெற்றது. ஒரே நேரத்தில் நான்கு அலங்கரிக்கப்பட்ட உற்சவம் திருவீதி உலா வந்ததால் குடியாத்தம் நகரம் விழாக்கோலம் பூண்டது. மேலும் இந்த ஊர்வலத்தில் நாதஸ்வரம் மற்றும் கிராமிய கலை நிகழ்ச்சிகளுடன் ஊர்வலம் நடைபெற்றது. ஒரே நேரத்தில் அலங்கரிக்கப்பட்ட நான்கு உற்சவர் ஊர்வலத்தில் குடியாத்தம் நகரம் விழாக்கோலம் பூண்டது.